Hi friends, இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், காலையிலே எவ்வளோ அழகாக சூரியன் உதிச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த சூரியன் உதிக்கிறத பார்க்குறதே ஒரு அதிசயந்தாங்க. அதுவும் டவுனில் பார்க்குறது மிக அதிசயங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடித்தோட்டத்தில் என்னென்ன செடிகள் காய்கறிகள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வெண்டைக்காய் இருக்குங்க, வெண்டைக்காய் செடி. இப்போ அதை வெண்டைக்காய் கீரை இருக்குது. இப்போ நம்ம வெண்டைக்காய் செடியில் ஒரு 5-6 செடி தாங்க இருக்குது. அதில் பாருங்கள் எத்தனை காய்கள் இருக்கிறது. நம்ம மாடி தோட்டத்தை நம்ம வச்சு காய் காய்ச்சி அதை எடுக்கிறதுல எவ்வளோ சந்தோஷம் இருக்குது தெரியுங்களா? இது அனுபவிச்சவங்களுக்கு மட்டும் தெரியும். யார் யார் அனுபவம் இருக்கோ கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதாங்க வெண்டைக்காய் தோட்டம். இப்போ மருதாணி செடி இருக்குங்க. நம்ம மாடியிலேயே மருதாணி செடி வச்சுருக்கோம். அப்புறம் தட்டைப்பயிறு இது இருக்குங்க. கருப்பு துளசி இருக்குங்க. மல்லிகைப்பூ செடி இருக்குங்க. டெய்லி ஒரு 10 பூவாவது பூத்துருங்க குண்டு மல்லிகைப்பூ. ரோஸ் இருக்குங்க. அந்த ரோஸ் செடிக்குள்ளேயே குப்பைக்கீரை வளருதுங்க. இப்போ தாங்க எல்லோ ரோஸ் முட்டு விட்டுருக்கு. ரெட் ரோஸ் பூத்துருச்சுங்க. கரும்பு இருக்குங்க நம்ம தோட்டத்தில், மாடி தோட்டத்தில்.
அப்புறம் கத்திரி செடி இருக்குங்க. கத்திரி செடியில் ஒரு 4-5 காய் காய்ச்சிருக்குங்க. மணி பிளான்ட், இதாங்க மணி பிளான்ட். வீட்டுக்கு முன்னாடி வச்சா அழகாக இருக்குங்க. நான் கத்திரி செடியை பார்க்கலாம்.
கத்திரி செடியில் நல்லா காய் காய்ச்சிருக்குங்க.
இந்த கத்திரி செடியில் லைட்டாக பூச்சி விழுந்துருச்சுங்க. இதுக்கு உங்களுக்கு ஏதாவது மருந்து சொல்யூஷன் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பூச்சி இதாயிருச்சுங்க. செடியெல்லாம் ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. தூதுவளை நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குங்க. சளிக்கு நல்லதுங்க. இதை நம்ம மாடி தோட்டத்திலே விதை போட்டு விட்டோம், வந்துருச்சுங்க. இங்கே ஒரு மருதாணி செடி இருக்குங்க. 2 மருதாணி செடி இருக்குங்க. எள்ளு செடிங்க, வெண்டைக்காய், மாதுளஞ்செடி இருக்குங்க. மாதுளஞ்செடியில் பூ பூத்துருக்குங்க. இந்த கத்திரி செடியில் தாங்க ஏதோ பூச்சி விழுந்துருச்சு. உங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். கீரை இருக்குங்க. அப்புறம் துளசி இருக்குங்க. கருப்பு துளசி இல்லாமல் இது துளசி. இது மிளகாய் செடி இப்போ தான் வச்சுருக்குங்க. உள்ளே முளைச்சி வர்றது வந்து பீன்ஸு செடிங்க. லெமன் கன்று இருக்குங்க, எலுமிச்சங்கன்று. இது எப்போ காய் காய்க்குமோ தெரியாது. கீழே தரையில் வச்சாதாங்க பெனிஃபிட்டு. இது அதுவாக முளைச்சதுங்க. மருதாணி இருக்குங்க. பாகற்காய் செடி இருக்குங்க. அதுலேயே அவரை கொடி ஓடி இருக்குது. இது வந்து கத்தாழைன்னு சொல்லுவாங்க. இது உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி, நல்லா சாப்பிட்லாம். தலைக்கு நல்லா தேய்ச்சோன்னா பொடுகெல்லாம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. கொய்யா கன்று இருக்குங்க. இது ரொம்ப ஒரு 3 வருஷமாக இருக்குங்க. ஆனால் மாடியில் இருக்கிறனால காய் வரலைங்க. இப்போ பாகற்காய் பார்க்கலாம். பாகற்காய் நிறைய காய்ச்சிருக்குங்க. இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்குங்க. இன்னும் காய்ச்சிருக்குங்க. எல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது, இன்னும் அறுவடை பண்ணலைங்க. அடுத்த விளாக்கில் பாகற்காய் அறுவடை போட்டுடலாம். அவரை இப்போ தான் இதாகுதுங்க. அது கொடி ஓடுறதுக்காக சின்னதாக பந்தல் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம்.
லெமன் கன்று. நம்ம வீட்டுக்கு முன்னாடியே இருக்குங்க கோவில். இதுதாங்க நம்மளோட மாடி தோட்டம். இன்ன வரைக்கும் பார்த்ததெல்லாம் இதுக்குள்ளே தாங்க இருக்குது. இப்போ இன்றைக்கி என்ன அறுவடை செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அப்படியே மேலே வானத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மார்னிங் கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். மாதுளஞ்செடிங்க. இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் அறுவடை செய்யலாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிக்கணும், இல்லாட்டி முத்திடுதுங்க.
அப்படியே நம்ம ரெட் ரோஸையும் பறிச்சுக்கலாங்க. இன்றைக்கான காய் அறுவடையை முடிச்சாச்சுங்க.